ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி ஒம்பது முதல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி. ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தன்னுடைய வீட்டுக்கு பதினோராம் இடத்தில் உச்ச நிலையில் மீனத்தில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சிக்கு வருகிறார். பதினோராம் இடத்தில் மீனத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ ஆட்சி உச்சம் நிலை என்பது மிக சிறப்பான ஒரு நிலை. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்படி பலனை தரப்போகுது, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது? ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். ராசியில் குரு பகவான் இருந்து ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இப்போது ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பது அது இன்னும் குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மற்ற கிரகங்களும் அதாவது உங்களுக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பீடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. இப்படி கிரகங்களுடைய நிலை இந்த புதனை பார்க்கும் பொழுது புதன் இரண்டு குடையவன், இரண்டு குடையவன் எங்கே இருக்கிறார்? பத்தில் உங்களுக்கு சனி பகவானோடு இருக்கிறார். இது அற்புதமான ஒரு நிலை. அப்போது இந்த வாரம் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல பலனை கிரகங்கள் தருமா? நல்ல பலனை தரும், கண்டிப்பாக தரும். இப்போது முதல்ல ஒரு உத்தியோகம் தொழில் ஸ்தானங்கள் எப்படி இருக்கிறது, பத்தாம் இடம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தில் சனி பகவானே இருக்கிறார். மிக மிக சிறப்பு. சனி பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போ தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் பிரகாசமாக நல்ல லாபத்தை தேடித்தரக்கூடிய ஒரு காலகட்டம்.
இன்னும் விருப்பப்படுறவங்க இன்னும் தொழிலை விரிவாக்கம் கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணிக்கலாம், அல்லது உங்களுக்கு இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இப்படி தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நிலை. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, ஏற்கனவே உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு காலம். டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இந்த சலுகைகள் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். புதுசாக படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக எந்த நிறுவனம் எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். பத்தாம் இடம் ஆட்சி பீடம் ஏறி இருப்பதால், தன் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருப்பதால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர வக்ர நிவர்த்தி பற்றி நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுக்கு குருவினுடைய பார்வையும் மிக சிறப்பாக அமையப்போகிறது. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் நினைச்சதை சாதிக்க முடியும். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் உயர்கல்வி மிக நல்லா படிப்பாங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் மிக சிறப்பான ஒரு காலம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. ஏழாம் இடத்தை பார்க்குது. திருமண வயதில் இருக்கும் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை, மற்றபடி நண்பர்களால் ஆதாயம். இப்படி ப சமூகத்தில் டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இயங்கும்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். பாக்கியமான ஒரு சூழல். சொந்த தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். கடனை உடனே வாங்கி, அதாவது வங்கிகளில் அரசு நிறுவன அரசு மூலமாக கடனுதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்வதோ அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவதோ செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஏன்னா பதினொன்றில் ராகு இருக்கிறது அளப்பரிய பலனை தருவார். பதினொன்றில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியவரை. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்றில் இருப்பது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொக்கிஷமான காலம். கலைத்துறை மட்டும் இல்லை, அதாவது சினிமா, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குற நடிகர் நடிகைகளிலிருந்து டெக்னீஷியன் வரைக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே ப படம் பண்ண, சீரியல் பண்ண, அதில் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். பல பாராட்டுதல்கள், பரிசுகள், அதான் ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதையும் தாண்டி வங்கிகளில் பணிபுரிவ அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு கால காலமாகத்தான் இது அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொட்டமே தொட்ட இடமெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு நிலை. எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் குரு பதினொன்றுக்கு போகிறார். ஸோ உங்களை பொறுத்தவரையிலும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ரெண்டாம் இடத்து அதிபதி பத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போது உங்களுக்கு சுபீட்சமான ஒரு சூழல், நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் கண்டிப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த ரிஷப ராசிக்கு சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார், உச்ச நிலை. அப்போது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். இந்த நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், தாயாருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கே ஒரு மருத்துவ செலவு வைக்கலாம், இல்லை குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இதையும் தாண்டி சனி பகவான் ப உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படும். அது வந்து உங்களுக்கு சுப செலவாகவும் இருக்கலாம், அசுப செலவாக இருக்கலாம். நீங்கள் அதை எல்லாத்தையும் நீங்கள் சுப செலவாக மாற்றிக்குங்க. நீங்கள் வீடு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, திருமணத்தை இப்படி நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அசுப செலவுக்கான ஒரு வாய்ப்புகள் குறையக்கூடிய ஒரு நிலை. நாலாம் இடத்து அதிபதி சனி பகவான் அதாவது பார்க்குறாரு. நான் சனி சூரியன் நாலாம் இடத்து அதிபதி சூரியன் சனியோடு சேர்ந்திருக்கிறார். முதல் நாலு நாள் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் கடைசியில் மூணு நாள் உங்களுக்கு சூ சனி சூரியன் இணைவு இருப்பது என்பது பிள்ளைகளுக்கும் தந்தைக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலாளிக்கும் தொழிலாளிகளுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை. எது எப்படி இருந்த போதிலும் தொழில் முன்னேற்றகரமான ஒரு பாதையில் செல்லுமா என்று சொன்னால் கண்டிப்பாக செல்லும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் பண வருவாய் இருக்கும், தெளிவான சிந்தனை செயல்கள் இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ரெண்டில் இருக்கார். அப்போது உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவி நண்பர்களால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் கிடையாது, சந்திராஷ்டமம் இல்லை. அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.